தம்பிக்கு ஏதாவதுன்னா நான் தான் சுற்றி போடணும். யார் சுற்றி போடுறது சொல்லுங்கள். சரியா சரியா. அப்புறம் சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க ராக்கி? என்ன சாப்பிட்டீங்க? லைவ் போட்டோன்னே ராக்கி எங்கே, பழனி எங்கே, இப்படி தான் கேட்குறேன் அக்கா. ஹார்ட் ஓகே வாங்க. என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஐயோ என்ன ராஜா ஐயோ சொல்லுங்கள் ராக்கி. ராக்கி இல்லாமல் ஒரு லைவா? ம், ஏன் தம்பி? Rocky star, rock star. ம், வாங்க சங்கர், என்னாச்சு? வாங்க வாங்க சொல்லுங்கள். வரவங்களும் ஒரு லைக்கை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக வரவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன ஸ்பெஷல் அம்மா? என்ன ஸ்பெஷல்? இட்லி தான் தம்பி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? மாத்திரை சாப்பிட்டீங்களா? ஹாஸ்பிட்டல் போக சொன்னேன், போனீங்களா? மாத்திரை இல்லைன்னு சொன்னீங்க, ஹாஸ்பிட்டல் போனீங்களா? இப்போ என்ன டின்னர்? நைட்டு டின்னர் என்ன? கையிலே பிடிச்சிட்ருக்கேன், கை வலிக்குது அக்காவுக்கு. சார்ஜ் வேறு இல்லை. என்ன ஸ்பெஷல்? இட்லி தான் தம்பி. நீங்கள்? குரு என்ன சாப்பிட்டீங்கப்பா? குரு தோசையா? தோசை சொன்னீங்களோ? Okay okay. இப்போ என்ன பழனி வர்றதே இல்லை. இது ஒரு ஐடியா தம்பி. எத்தனை ஐடி வச்சுருக்கீங்க தம்பி ராக்கி? குரு ஓகே. ம், ஓகே ஓகே. சொல்லுங்கள் தம்பி. தம்பி சங்கர், இது வந்து நான் அவன் இல்லைன்ற ஐடி வந்து என்னோட தம்பி. நீங்களும் தான். நீங்களும் இனிமேல் என்னோட தம்பி தான் குரு. ஓகேவா? சொல்லுங்கள் சொல்லுங்கள். என்ன சொல்ல சொல்லுங்கள் தம்பி. அக்கா உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சா? அக்காலாம் எங்கே இருக்காங்க? ஓ சரி அக்கா. இது என்னோட தம்பி தான். நான் family dosa with my life partner கூட நான் தோசை.
வச்சு அவங்களுக்கு ஊட்ட, அவங்க எனக்கு ஊட்ட நல்லா இருந்துச்சு அம்மா. சூப்பர். அப்படியா? ஃபேமிலி தோசைனா பெருசுல. நல்லா சாப்பிட்டீங்களா? நல்லா கடையில் தின்னு தின்னு பழகிட்டீங்க. ஒன்றும் செய்ய முடியாது. ம். Okay, okay. நீங்கள் சொன்னோன்னே எனக்கும் கடையில் சாப்பிடும் போல இருக்கு. கடை தோசை நல்லாயிருக்கும். ஒரு ஒரு கரண்டி தான் மோப்பாங்க. அதுலேயே பெரிய தோசை. பொம்மைக்குட்டி வேறு அங்கே உட்காந்துருக்கு. என்னால் முடியவில்லை. கையிலே பிடிச்சிருக்கேன் அக்கா. சார்ஜ் வேறு இல்லை செல்லில். கையிலே பிடிச்சிருக்கேன். நீங்கள் இன்னைக்கு ஜெயா ப்ரோ லைவுக்கு வரலையா? வரலன்னு நினைக்கிறேன். உங்கள் கேள்வியை கேளுங்க தம்பி. குரு தம்பி, சங்கர் குரு சொல்லுங்கள். எனக்கு சங்கர் குருனே ரஜினி ஞாபகம் தான் வருது. நான் ஒரு ரஜினி ஃபேன். சங்கர். வாங்க வாங்க, வணக்கம், welcome. சும்மா பேசுங்க, நம்ம தம்பி தான்ப்பா சங்கர். நான் அவன் இல்லை, நம்ம தம்பி தான். பேசுங்க தாராளமாக. ஜாலியான டைப் தான் நம்ம தம்பி.